Hi hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்து நம்மளோட kitchen வந்து எந்த லட்சணத்தில் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். எல்லா பொருளும் அப்படி அப்படியா கலைஞ்சி கிடக்குது. இனி தான் கிச்சனை க்ளீன் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜுக்கு மேலே கொஞ்சம் குப்பைங்க சேர்ந்துருக்கு, வாஷிங் மிஷினுக்கு மேலே அப்படி இப்படின்னு சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் பாத்திரங்க கலைஞ்சிக்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் நான் எப்படி க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற போகிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது ஓரளவுக்கு எல்லா பொருட்களையும் கொஞ்சம் ஒதுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜுக்கு மேலேருந்தே பார்க்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு மேலே நான் என்ன வச்சுருக்கேன்னா, இந்த கண்ணாடி கப்புகள், அப்புறமா அந்த பவுல் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜ் மேலே வச்சுருக்கேன். கண்ணாடி ஐட்டங்களெல்லாம் ஃப்ரிட்ஜ் மேலே வச்சுருக்கேன். அப்புறம் வீடு கூட்டும் போதெல்லாம் நிறைய கிளிப்பு பேண்டெல்லாம் அங்கங்கேயா செதறி போய் கிடக்கும். எல்லாத்தையுமே எடுத்து இந்த ஃப்ரிட்ஜ் மேலே தான் நான் வைப்பேன். இப்போ ஃப்ரிட்ஜ் மேலே இருக்க பேண்டு கிளிப் எல்லாத்தையும் எடுத்து இன்னொரு டப்பாவில் போட்டுட்டேன். ஃப்ரிட்ஜுக்கு அப்புறமா வாஷிங் மிஷின் வச்சுருக்கேன். வாஷிங் மிஷினில் பாருங்கள், எங்கள் வீட்டில் சின்னவ என்ன பண்ணியிருக்கான்னு, அந்த வாஷிங் மிஷின் ஸ்டிக்கரை அவ கிழிச்சிட்டு அவளாகவே ஒன்று ரெடி பண்ணி இதில் எப்படி வரைஞ்சி வச்சுருக்கா, எப்படி இருக்குன்னு இதை சொல்லுங்கள். அப்புறமா வாஷிங் மிஷினுக்குள்ளாடி ட்ரெஸ் எப்போவுமே போடும்போது நம்ம ட்ரெஸ்ஸை நிமித்தே போடணும். நிமித்தே போடும்போது நமக்கு ரெண்டாவது எடுத்து திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எந்த பக்கம் அழுக்கு இருக்கோ அந்த பக்கத்துலட்டே வாஷிங் மிஷினில் போட்டு வச்சா ரெண்டாவது நமக்கு போடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறமா கீழே செல்ஃபில் என்ன வச்சுருக்கேன்னா, ஒரு உள்ளி கூடை வச்சுருக்கேன். இந்த கூடையில் 3 ரேக் இருக்குது. ஃபஸ்ட்டு ரேக்கில் சின்ன வெங்காயம் பூடெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா அதில் வந்து பெரிய வெங்காயம், கீழே வந்து உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா அரிசி டப்பா, இட்லி பாத்திரம், குக்கரெல்லாம் கீழே இதில் வச்சுருக்கேன். அப்புறமா மேலே செல்ஃபில் வந்து எல்லாமே பாத்திரங்களை தான் கமத்தி வச்சுருக்கேன். இதில் என்ன வச்சுருக்கேன்னா, இதில் வந்து முட்டைத்தோடு தான் வச்சுருக்கேன். இந்த முட்டைத்தோடு எதுக்குன்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த முட்டைத்தோடு எல்லாத்தையும் எடுத்து வேக வச்சு நல்லா காய வச்சு பொடி பண்ணி சப்பாத்தி இந்த மாதிரி இதெல்லாம் செய்யும்போது கூட கொஞ்சமாக போட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்லாமா, இது வந்து கால்சியம் பவுட்ரா, எலும்புக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்தேன். சரி நம்ம செஞ்சு பார்ப்போம்னு சொல்லி முட்டை மேலே செல்ஃப் எல்லாத்துலேயுமே தேலை, சீனி, உப்பு, பருப்பு, எண்ணெய் அந்த மாதிரி எல்லா ஐட்டங்களும் மேலே செல்ஃபில் வச்சுருக்கேன். மசாலா ஐட்டங்கள் எல்லாமே மேலே செல்ஃபில் வச்சுருக்கேன். அப்புறமா எண்ணெய் வைக்கிறதுக்காக இப்படி ஒரு ட்ரே ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ட்ரேயில் வந்து நான் எப்படி நம்ம எண்ணெயை யூஸ் பண்ணிட்டு வைக்கும்போது கொஞ்சமாவது எண்ணெய் வந்து கீழே சிந்திகிட்டே இருக்கும். அதுக்காக அந்த பேப்பரில் எதுவும் எண்ணெய் படாமல் இருக்கிறதுக்காக ஒரு ட்ரே வச்சு நான் எண்ணெய் பாட்டிலெல்லாம் அதில் அடுக்கி வச்சுருக்கேன். அப்புறமா இதெல்லாம் சின்ன சின்ன மசாலா ஐட்டங்கள், கடுகு, ஜீரகம், வெந்தயம், மஞ்சள் தூள், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் போட்டு வைக்கிறது மாதிரி இந்த இது வந்து இதுவும் அமேசான்லேருந்து தான் வாங்கினேன். அப்புறமா இந்த 2 ஐட்டங்களும், இது ஒரு விஸ்கும், அப்புறமா அது வந்து ஒரு சாப்பர்னு நினைக்கேன். ஆமாம், உருளைக்கிழங்கெல்லாம் சாப் பண்ணுறது, அதுவும் அமேசான்லேருந்து தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். அப்புறம் மிக்சி அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால மிக்சியை ஓரமாகவே நான் வச்சுருக்கேன்.
அப்புறமா இது நெய் டப்பாவில் ஒரு சின்ன ப்ரஷ் போட்டு வச்சுருக்கேன். தோசையெல்லாம் சுடும்போது கொஞ்சம் ஆயில் அதில் விட்டு தோசைக்கு மேலே விடுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த சின்ன டப்பாவில் வந்து லைட்ரு, பென்னு, அந்த குக்கர் விசிலு எல்லாத்தையும் எடுத்து அந்த சின்ன டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோந்தான் இந்த செல்ஃபில் இது இவ்வளோந்தான் இருக்குது. மேலே செல்ஃபில் பாதி இடத்துல மசாலா ஐட்டங்கள், பருப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் மேலே வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சம் இடத்துல காலி டப்பாக்களை வச்சுருக்கேன். டக்குன்னு ஏதாவது அவசரத்துக்கு டப்பாக்கள் வேணும்னா அதுலேருந்து எடுத்துக்கலாம். அதுக்காக டிஃபன் பாக்ஸு, பிளாஸ்டிக் டப்பாலாம் மேலே வச்சுருக்கேன். இவ்வளோ தான் நான் செல்ஃபில் வச்சுருக்க பொருட்கள். இதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்சதில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். அப்புறமா இந்த சின்ன பைப் எதுக்காக வச்சுருக்குன்னா, இது வாஷிங் மிஷின் போடுறதுக்காக. வாஷிங் மிஷினில் நாங்கள் வீல் ஸ்டாண்டு தான் வச்சுருக்கோம். அப்படியே உருட்டி இதில் கொண்டு வந்து இந்த பைப் வழியாக கனெக்ஷன் கொடுத்தா போதும். வாஷிங் மிஷினுக்கு உள்ள பைப் கனெக்ஷன் தான் அது. அப்புறமா இது ஒரு சின்ன ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டில் வந்து ஒரு கிரைண்டர் வச்சுருக்கோம். அப்புறமா கரண்ட் அடுப்பு, சப்பாத்தி போடுற கல், இதில் வந்து சப்பாத்தியை சுட்டு எடுக்கிறதுக்குள்ள அந்த இது. அப்புறமா கீழே வந்து பச்சரிசி போட்டிருக்க டப்பா, அவ்வளோந்தான். அப்புறமா இதில் வந்து பாத்திரத்தை எல்லாம், அழுக்கு பாத்திரத்தை எல்லாம் கழுவி இந்த கூடையில் போட்டுருவேன். தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா மேலே செல்ஃபில் எடுத்து வச்சிருவேன். அப்புறமா இது வந்து சின்ன கத்தி ஸ்டாண்டு, இதில் கெட்டி தான் வச்சுருக்கோம். கத்தியெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே இதில் தூக்கி போட்டுற வேண்டியதான். தேட வேண்டாம், எங்கே எங்கேன்னு கத்தி தேட வேண்டாம், அப்படியே தூக்கி போட்டுடலாம். கத்தி ஸ்டாண்டு, அப்புறம் கரண்டி ஸ்டாண்டு எல்லாமே ஜன்னலில் தான் கெட்டி வச்சுருக்கேன். இது வாடகை வீடுங்கிறதுனால ரொம்ப வாட்டை போட முடிய மாட்டேங்குது, ஓனர் திட்டுவாங்கன்னு. அந்த கிடைக்கிற சின்ன சின்ன இடத்துல எல்லாம் அப்படியே கெட்டி 2-3 ஆணி ஏற்கனவே அடிச்சு வச்சுருக்காங்க. அதில் தான் தோசைக்கல் எல்லாம் கெட்டி தொங்க போட்டிருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டு வாஷ் பேஷன். அப்புறமா இது வந்து காலையிலே பிள்ளைங்களுக்கு மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். பிள்ளைங்களுக்கு கொடுத்து போக மீதி கொஞ்சமாக வச்சுருக்கு. அப்புறமா கொஞ்சமாக ஊற போட்டு வச்சுருக்கேன். இது உருளைக்கிழங்கு போட்டு கிரேவி பண்ணுறதுக்காக. அப்புறமா சோறு பொங்கி வச்சுருக்கேன். இது அப்பளம் பொரிச்சு வச்சா என்ன சூடாக இருக்குன்னு சொல்லி அப்படியே ஒதுக்கி வச்சுட்டேன். அப்புறமா மேலே வந்து ரொம்ப பொருள் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரங்களை எல்லாத்தையும் அப்படியே கமத்தி போட்டிருக்கோம். இதுதான் எங்கள் வீட்டு kitchen. அப்புறமா கீழே பார்க்கலன்னா இந்த பக்கம் கேஸ் அடுப்பு வச்சுருக்கேன். இது வந்து இதுவும் இன்னொரு ஸ்டவ் தான். இது எங்கள் மாமி தந்தது. என்னுடைய ஏதாவது பெரிய ஃபங்க்ஷன்லாம் நடந்துச்சுன்னா இதில் வச்சு சோறு பொங்கலாம். மூணு அடுப்பு வச்சுருக்கு. அப்புறமா கீழே கொஞ்சம் தேங்காய் கிடக்கு, குப்பை கூட அவ்வளோந்தான்.
இதுதான் எங்கள் வீட்டு kitchen. எனக்கு தெரிஞ்சது போல் தான் kitchen ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறமா இதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் வீட்டு தண்ணி கேன். அப்புறம் நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. அதனால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.